நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நாம ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்கள் இந்த உலகத்துல வாழுகிற காலகட்டத்தில் தன்னுடைய தேவைகளை இறைவனிடத்திலே கையேந்தி கேட்பதற்குண்டான பல்வேறு சூழ்நிலைகளை, பல்வேறு நிபந்தனைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. வெறுமனே ஒரு மனிதர் தன்னுடைய தேவைக்காக இறைவனிடத்திலே கையேந்தி கேட்பதாக இருந்தாலும் அதிலே ஒரு சில சட்டங்களை, ஒரு சில முக்கியத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தர்றாங்க. அதன் அடிப்படையிலே நாம இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிற பொழுது அந்த பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான், அங்கீகரிக்கிறான், அதற்கு பதிலளிக்கிறான் என்பது போல நபிகளார் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. எனவே பிரார்த்தனை செய்யக்கூடிய நாம் அதனுடைய ஒழுங்குகளை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒழுங்குகள், பல ஒழுங்குகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தர்றாங்க. அதிலே ஒரு ஒழுங்கு என்னவென்றால், நாம கையேந்தி கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதுவும் சாதாரண பிரார்த்தனை கிடையாது. நமக்கு மிக முக்கிய தேவையாக இருக்கிற, நமக்கு அத்தியாவசியமாக இருக்கிற, அல்லது நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக அந்த பிரார்த்தனை இருந்தால், அப்படிப்பட்ட பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் அந்த பிரார்த்தனை செய்கிற அந்த நேரத்திலே நீங்கள் ஏற்கனவே செய்த நல்ல அமல்களை சுட்டிக்காட்டி அதுபோன்று பிரார்த்தனை செய்கிற பொழுது இறைவன் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கிறான். ஏதாவது ஒரு நல்லறத்தை நம்ம செய்திருப்போம், அது போன்ற நற்காரியத்தை இறைவனிடத்துல எடுத்து சொல்லி, இறைவா இந்த நற்காரியத்தை நான் செய்திருக்கிறேன், உனக்காக செய்திருக்கிறேன், எனவே நான் கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக, இதற்கு பதில் தருவாயாக, நான் கேட்பதை கொடுப்பாயாக, என்னுடைய சிரமங்களை நீக்குவாயாக என்று நாம செய்த அமல்களை வைத்து கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனைக்கு இறைவன் பதிலளிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. இதனை ஒரு அழகான ஒரு சம்பவத்தின் மூலமாக நமக்கு சொல்றாங்க. முன்னொரு காலத்தில் ஒரு 3 நபர்கள் அவங்க நடந்து போறாங்க. கடுமையான மழை. அந்த மலையில் ஒதுங்குவதற்காக ஒரு குகையை தேர்வு செய்து அந்த குகையிலே போய் 3 பேர் தங்குகிறார்கள்.
அப்படி போய் உள்ளே போய் ஒதுங்குகிற பொழுது குகையினுடைய வாசலை மிகப்பெரிய பாறை, கடுமையான புயலின் காரணமாக அந்த குகையினுடைய வாசலை அடைத்து விடுகிறது. போகிறப்ப இலகுவா உள்ள போயிட்டாங்க. ஆனா திரும்ப வர முடியல, மழை நின்று விட்டது, அவர்களால் திரும்ப வர முடியவில்லை. வாசலை மிகப்பெரிய பாறை அடைத்து கொண்டிருக்கிறது. அப்ப அவர்களை காப்பாற்றுவதற்கு அந்த இடத்துல யாருமே இல்லை, வெளியே யாருமே எந்த ஒரு மக்களுடைய நடமாட்டமும் கிடையாது. உள்ள இவங்க மூன்று நபர்கள் தான் பாறையை ஒதுக்க பார்க்கிறாங்க, பாறையை நகர்த்த பார்க்கிறார்கள். அவர்களால் நகர்த்த முடியவில்லை, கடுமையான எடை கொண்ட பாறை, நம்மால் முடியவில்லை என்ற ஒரு நிலைக்கு வந்த உடனே அவங்க அந்த மூன்று நபர்களும் என்ன செய்யறாங்கன்னா ஒரு முடிவெடுக்கிறாங்க. நாம செய்த அமல்களை வைத்து நாம ஏதாவது நல்ல காரியம் செய்திருப்போம், அப்படிப்பட்ட நன்மையான காரியத்தை சொல்லி இறைவனிடத்திலே நாம பிரார்த்தனை செய்வோம். இந்த துன்பத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக, நீங்குவதற்காக அந்த நல்ல மலை வைத்து நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு மூன்று பேரும் முடிவெடுக்கிறாங்க. இந்த சம்பவத்தை ரசூலுல்லாஹ் சகாபாக்களுக்கு சொல்றாங்க. முதலாவதாக ஒரு நபர் என்ன செய்யறாரு, இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்னா, தன்னுடைய பெற்றோருக்கு அதிகமான அளவிற்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு மனிதர். வயதான நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான அத்தனை வேலைகளையும் அவர் செய்வார். வயோதிக நிலையை அடைந்த பெற்றோர்கள் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல அவர்கள் பெற்றெடுத்த பெற்றோர்கள், அவர்கள் பிள்ளைகள் அவர்களை எப்படி நடத்துகிறார்கள்? எந்த ஒரு தேவை என்று கேட்டாலும் என்ன செய்வாங்க, உனக்கு இதே வேலைதான், எதுக்கு எடுத்தாலும் நீ கேட்டுக்கிட்டே இருப்ப என்றெல்லாம் பேசக்கூடிய பிள்ளைகளை நம்ம பார்க்கிறோம். எப்ப மருந்து வாங்கிட்டு வா, வாங்கி தர மாட்டேன். ஏதாவது இந்த உணவு வாங்கிட்டு வா, எனக்கு பிடிச்ச உணவு வாங்கிட்டு வா. ஏன்னா வயதான காலகட்டத்தில் அவங்க சிறு பிள்ளையாக மாறிடுவாங்க. சின்ன குழந்தை என்ன ஆசைப்படும் அந்த நிலைக்கு அவங்களுடைய புத்தி மாறிவிடும். அப்ப அந்த நிலையில அவர்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக உணவுகளை, அவங்க பிடித்த உணவுகளை கேட்பாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்பாங்க. நம்மை எரிச்சல் அடையக்கூடிய, நம்மை கோபப்படுத்தக்கூடிய சில வேலைகளை செய்வார்கள். அப்படியெல்லாம் அவர்கள் நடைபெறுகிற பொழுது நாம அதை சகித்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக பிள்ளைகள் இருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான குடும்பங்கள் என்ன செய்யறாங்க, சபிக்கிறாங்க. பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, பெற்றோர்களை திட்டுகிறார்கள். கெட்ட வார்த்தை, ஆபாசமான வார்த்தைகளை திட்டக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க.
அப்ப இப்படி கடுமையான நோவினை தரக்கூடிய பிள்ளைகள். ஆனா அவர் எப்படின்னா பெற்றோருக்கு அந்த அளவுக்கு அவர் என்ன செய்வாரு, பணிவிடை செய்வார். வேலையை முடிச்சுட்டு என்ன செய்வாரு, அவருக்கு உண்டான வேலையெல்லாம் முடித்து விட்டு வீடு திரும்புகிற பொழுது அவர் பெற்றோர்களுக்கு உணவை கொடுத்த பிறகுதான் என்ன செய்வாரு, அவரும் உணவு உண்பார், அவருடைய குடும்பத்தாருக்கு உணவு கொடுப்பார். மனைவி பிள்ளைகள் எல்லாம் எப்ப சாப்பிடுவாங்க, பெற்றோர்கள் சாப்பிட்ட பிறகு சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வழக்கம். ஒரு நாள் அவர் வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. தினமும் 8 மணிக்கு வர்றவரு 11 12 மணி ஆயிடுச்சு. பெற்றோர் என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. அந்த இரவு நேரத்துல தூக்கம் முழிக்க முடியாத அந்த சூழல்ல என்ன செஞ்சுட்டாங்க, கடுமையான தூக்கத்துல தூங்கிட்டாங்க. இவர் வர்றாரு, பார்க்கிறார், பெற்றோரை பார்க்கிறார், அவங்க தூக்கத்துல இருக்கிறாங்க. அப்ப அவர்களை எழுப்ப வேண்டாம், தொந்தரவு செய்ய வேண்டாம் என்பதற்காக அவர்களாக எழட்டும் அப்படின்னு என்ன செய்யறாரு, காத்து கொண்டிருக்கிறார். அவங்க ஒரு கட்டத்துல எழுந்திருத்த பிறகு அவங்களுக்கு உணவை பரிமாறி அவங்களுக்கு உணவை கொடுத்து விட்டு பிறகு என்ன செய்யறாங்க, இவரும் இவருடைய மனைவியும் இவருடைய பிள்ளைகளையும் அவர் என்ன செய்யறார், சாப்பிட வைக்கிறார். பிள்ளைகள் உணவுக்காக அழுகின்றார்கள், அவர்களை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாங்க. என்னுடைய பெற்றோருக்கு உணவு தந்த பிறகுதான் என்னுடைய குடும்பத்தாருக்கு நான் உணவை தருவேன் என்று அந்த அளவிற்கு தன்னுடைய பெற்றோருக்கு முக்கியத்துவத்தை அந்த பிள்ளை தந்தார். அப்ப இதை சொல்லி என்ன செய்கிறார், இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறார். இறைவா, இது உன்னுடைய திருப்தியை நாடி நான் இந்த நல்ல காரியத்தை செய்தேன். அப்படி நான் செய்திருந்தால், உன்னுடைய திருப்தியை நாடி நான் செய்திருந்தால் எனக்கு இந்த துன்பத்திலிருந்து என்னை நீக்கு, என்னை பாதுகாப்பு கொடு என்று இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறார். இந்த நல்ல அமல்கள் எல்லாம் இறைவனுடைய திருப்திக்காக செய்ய வேண்டும். எந்த ஒரு அமல் செய்வதாக இருந்தாலும் அந்த அமலிலே மிகப்பெரிய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், என்னுடைய இறைவன் இதற்காக கூலி தர வேண்டும், என்னுடைய இறைவன் இந்த அமலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனுடைய திருப்திக்காக நாம செய்யக்கூடிய அமல்களுக்கு நமக்கு கூலி கிடைக்கும். இறைவனுடைய திருப்தி இல்லாமல் எந்த ஒரு அமல் செய்தாலும் அந்த அமலிலே எந்த விதமான கூலியும் நமக்கு கிடைக்காது. இந்த ஹதீஸின் மூலமாக அது நமக்கு புரிகிறது. அவர் என்ன செய்கிறார், இறைவா உன்னுடைய திருப்திக்காக நான் இதை செய்தேன், எனவே என்னுடைய துன்பத்தை நீக்கு. பாறை விலகுகின்றது, முழுசா விலகல, வெளிச்சம் வரக்கூடிய அளவுக்கு பாறை லேசா நகருது. அப்ப இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, அவர் வந்து பிரார்த்தனை செய்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த உலகத்தில செய்ய இருக்கிற அந்த பெரும்பாவத்திலிருந்து தப்பித்துக் கொண்ட ஒரு மனிதர்.
அவரை பற்றி நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க, அந்த மனிதர் இந்த உலகத்துல வாழுகிற பொழுது அவர் என்ன செய்வார்னா, அவருக்கு உறவுக்கார ஒரு பெண் இருந்தாங்க, கல்யாணம் முடிக்கத்தக்க உறவுக்கார பெண். அப்ப அந்த பெண்ணின் மீது மிகப்பெரிய அளவிற்கு ஆசை அவர் வைத்திருந்தார். அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்று திருமணத்தின் மூலமாக இல்லை, தவறான வழியின் மூலமாக அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்கிற ஆசை. இதை எப்படி நிறைவேற்றிக் கொள்வது என்றெல்லாம் யோசிக்கிறார். அப்ப அந்த ஆசையை போய் சொல்லுகிறார். அந்த பெண்மணி மறுக்கிறாங்க. சில நாட்கள் சில மாதங்கள் கழித்து அந்த பெண்ணுக்கு ஒரு வறுமையான சூழல் ஏற்படுகிறது. இவர் மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கிறார். அப்ப இவரிடத்திலே காசு வாங்க வேண்டும், செல்வத்தை எதிர்பார்த்து அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, இவரிடத்துல வர்றாங்க. எனக்கு காசு கொடுங்க, ரொம்ப வறுமையா இருக்குது, ஒரு கடனா காசு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய ஆசையை அந்த பெண்ணிடத்தில் தெரிவிக்கிறார். என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கினால் உனக்கு தேவையான பொருளாதாரத்தை நான் தருகிறேன், நீ திரும்ப தர வேண்டாம் என்று என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணியை அவர் ஒப்புக்கொள்ள வைக்கிறார். அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, வேண்டாம் வெறுப்பாக தன்னுடைய இயலாமையை முன்னிறுத்தி என்ன செய்யறாங்க, வேற வழி இல்லை அப்படின்னு அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அந்த பெரும்பாவத்தை செய்கிற அந்த நேரத்தில், நெருங்குகிற அந்த நேரத்திலே அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, இத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவருடைய உடல் எல்லாம் நடுங்கி போய், உள்ளமெல்லாம் நடுங்கி போய் அந்த பாவத்திலிருந்து வெளியே வந்துட்டார். அப்ப இதை சொல்றார், இறைவா உன்னுடைய திருப்திக்காக, உன் மீது வைத்த அச்சத்தின் காரணமாக இந்த பாவத்திலிருந்து நான் விலகிவிட்டேன், அந்த பெரும்பாவத்தை செய்யவில்லை என்று அவர் என்ன செய்யறாரு, அதை முன்னிறுத்தி தன்னுடைய துன்பத்தை நீக்குவாயாக என்று கேட்கிறார். அந்த பாவம், அந்த பெரும்பாவம் என்பது எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அவனை வழிகெடுத்து விடும். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஒழுக்கமுள்ளவனாக இருந்தாலும், ஒரு அடி பெசகனான் வைங்க, முழுமையாக அதல பாதாளத்திலே விழுந்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு பாவமாக இருக்கிற அந்த பெரும் பாவம், விபச்சாரம் என்கிற பாவம், அந்த பாவத்திலிருந்து விலகி விட்டார் இறைவனுடைய அச்சத்தின் காரணமாக. இதை சொல்லி பிரார்த்தனை செய்கிறார். செய்த உடனே அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு பாறை நகருகிறது. ஆனாலும் 3 பேர் வெளியே வர முடியாத அளவிற்கு ஒரு சின்ன அளவுதான் நகர்கிறது. பிறகு மூன்றாவது ஒரு மனிதர், அவர் என்ன செய்கிறாரு, அவரு பிரார்த்தனை செய்கிறார். அவர் இந்த உலகத்திலே பல ஆட்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, சில பேருக்கு வேலை கொடுக்கிறார், எல்லோருக்கும் கூலி வழங்கி விட்டார். ஒருத்தருக்கு கூலி வழங்கவில்லை. வழங்கவில்லை என்றால் அந்த கூலியை அந்த வேலையால் வாங்கவில்லை. அந்த தொழிலாளி வாங்காம போயிட்டார், மறந்துட்டு.
அப்படி போன உடனே அவர் என்ன செய்யறாரு, அவரை போய் தேடியில கொடுக்க முடியாதா இல்லையா? இன்றைக்காவது ஒருத்தர் கூலி வாங்காம போயிட்டா போன் நம்பருக்கு நம்ம என்ன செய்வோம், போன் அடிச்சு கூப்பிட்டுருவோம். ஆனா அந்த காலத்துல ஒருத்தர் போயிட்டாங்கன்னா எங்க போறான்னு நமக்கு தெரியாது, அவருடைய ஊர் எங்க, அவருடைய வீடு எங்க என்றெல்லாம் தெரியாது. அதை கண்டுபிடித்து போவதற்கு பல மாதங்கள் ஆகும். இவரும் அசால்ட்டா விட்டுட்டார். போனவர் என்ன செய்யறாரு, பல மாதங்கள் கழித்து வர்றாரு. வந்து என்ன செய்யறாரு, தான் வேலை செய்த அந்த காசை கேட்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா மிகப்பெரிய அளவிற்கு ஒரு ஆட்டு மந்தையை காட்டுறார். அந்த மந்தையில ஆடு இருக்கு, மாடு இருக்கு, ஒட்டகம் இருக்கு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய மந்தையை காட்டி, என்கிட்ட காசு கேட்கிறையா, ஒரு நாள் வேலை செஞ்ச காசை கேட்கிற, இந்த ஆட்டு மந்தை எல்லாம் உனக்கு தான், இந்த மந்தையில இருக்கிற எல்லா உயிரினமும் உனக்கு தான், இதை நீ அப்படியே ஓட்டிட்டு போயிரு. அவர் என்ன செய்யறாருன்னா, நீ என்னப்பா என்னைய கிண்டல் செய்யறியா, என்ன நீ கிண்டல் பண்றியா, நான் உழைத்த அந்த ஊதியத்தை கொடு, ஒரு நாள் ஊதியத்தை கொடு, அது போதும். அப்ப அவரு சொல்றாரு, நீ உழைத்த பொருளாதாரம் தான் இவ்வளவு மடங்காக பெருகி இருக்கிறது. அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் உழைத்த அந்த ஒரு நாள் ஊதியத்தை எடுத்து வேறொரு தொழிலுக்கு பயன்படுத்துறார். அதன் மூலமாக கிடைத்த வருமானத்தை மேலும் மேலும் வருமானத்தை ஈட்டுகிறார். இப்படி ஈட்டி ஈட்டி அவர் பயன்படுத்தல, எந்த ஒரு பொருளாதாரத்தை அவர் பயன்படுத்தல, வர்ற வருமானத்தை வைத்து தொழிலை பெருக்குகிறார். பெருக்கி மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய தொழில் தனியா இருக்குது. இவர் சம்பாத்தியத்தை, அந்த சம்பாத்தியம் செய்த அந்த பொருளாதாரத்தை வைத்து மிகப்பெரிய தொழிலாக பெருக்குகிறார். பெருக்கி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கிறார். அப்ப இது யாராவது செய்வாங்களா? யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வேலை செஞ்சு காசு வாங்க போயிட்டான்னு வைங்க, அப்பாடா நல்லது, இவன் திரும்ப வந்துருவானோன்னு பயப்படுற ஆட்கள் இருக்கிறாங்க. 1000 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு போயிட்டான், மறுபடியும் 1000 ரூபாய் வந்து கேட்டுட்டானா என்ன செய்யறது, அவனை பார்த்தாலே காசு கேட்பானோ அப்படிங்கிற மாதிரி உள்ளத்துல ஒரு அச்சம். எதுக்கு பயப்படணும்? நமக்காக 1000 ரூபாய் உழைத்திருக்கிறான், அந்த காசு நம்மள்ட்ட தான் இருக்குது. அப்ப அவன் எப்ப பார்த்தாலும் நம்ம அவனுக்கு கொடுக்கணுமேங்கிற எண்ணம் வரணும். அப்படி என்ன வராம இவனுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு பல பேர் என்ன செய்யறாங்க, உள்ளத்துல நினைக்கிறாங்க. நம்முடைய காசு நம்மளை விட்டு போகுது, நம்மளுடைய காசு கிடையாது, அது அவனோட காசு. நம்ம அவனுடைய காசு நம்ம என்ன செய்யறோம், அவனுடைய விருப்பம் இல்லாம நம்ம வச்சிருக்கிறோம். பல காலங்கள் வச்சிருக்கிறோம், பல நாட்கள் பல மாதங்கள் வைத்திருக்கிறோம். அப்படி வைத்திருக்கிற நமக்கு உள்ளத்துல ஒரு உறுத்தல் ஏற்பட வேண்டும். அவன் காசு நம்மள்ட்ட இருக்குது, நாம திருப்பி கொடுக்கணும். ஆனா பெரும்பாலான மனிதர்களுக்கு அந்த உறுத்தல் வருவது கிடையாது. என்ன உறுத்தல் வரும்? வந்தானா கேட்டானா என்ன செய்யறது? ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த பொருளாதாரத்தை வைத்து அவனுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்.
அவனை ஒரு செல்வந்தனா மாத்தணும், அவனை மிகப்பெரிய அளவிற்கு ஒரு தொழிலதிபரா மாத்தணும் அப்படின்னு இருக்கிற அந்த பொருளாதாரத்தை வைத்து மிகப்பெரிய அளவிற்கு வருமானத்தை ஈட்டி அந்த மனிதருக்கு தருகிறார். இதை சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறார், இறைவா உன்னுடைய திருப்தியை நாடி உன்னிடத்திலே நன்மை பெற வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை செய்தேன், எனவே எனக்காக இந்த காரியத்திற்காக என்னுடைய இந்த துன்பத்தை நீக்கு. அந்த மூன்று பேருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்ட இறைவன் முழுவதுமாக அந்த பாறையை விளக்குகிறான். அப்ப அவங்க அந்த வாசலை விட்டு என்ன செய்யறாங்க, அந்த குகையை விட்டு வெளியே போறாங்க. அப்படிங்கிற சம்பவத்தை சகாபாக்களுக்கு நபிகளார் அவங்க சொல்றாங்க. இந்த சம்பவத்திலிருந்து நாம புரியக்கூடிய விஷயம் என்ன? மூன்று விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மூன்று பேரும் மூன்று காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. மூன்று காரியம் என்ன? பெற்றோருக்கு பணிவிடை செய்தார் ஒரு மனிதர். பெற்றோருக்கு பணிவிடை செய்வது என்பது மிகப்பெரிய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு காரியம். வயதான பெற்றோர்கள் நம்மிடத்துல இருந்தால் அந்த பெற்றோர்களை வைத்து இலகுவாக நம்மால் சொர்க்கம் செல்ல முடியும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? பெற்றோர்கள் இருந்தாவே தொந்தரவு, பெற்றோர்கள் இருந்தாவே இம்சை, பெற்றோர்கள் இருந்தாவே மிகப்பெரிய அளவிற்கு சிக்கல் அப்படின்னு கஷ்டம் என்று நினைக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அவர்களை வைத்து சொர்க்கத்துக்கு போகணும். ஒரு சகாபி வர்றாங்க, யார் ரசூல்லா, ஒரு இளம் சகாபி, யார் ரசூல்லா, நான் வந்து போர் புரிய வேண்டும், நான் ஜிகாது பண்ணணும், சஹீதாகணும் அப்படிங்கிற எண்ணத்துல வர்றார். அப்ப ரசூல்லா கேட்கிறாங்க, வயதான பெற்றோர்கள் உன்னிடத்துல இருக்கிறார்களா? ஆமா, வயதான பெற்றோர்கள் வீட்டுல இருக்கிறாங்க. அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக ஜிஹாத் என்கிற அந்த நன்மையை அடைந்து கொள். பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது என்பது நாம போர் புரிவதற்குண்டான நன்மையை பெற்று தரக்கூடிய ஒரு காரியம். படுத்த படுக்கையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு மருத்துவ மருந்து வாங்கி கொடுக்கணுமா? மருந்து வாங்கி கொடுக்கணும். அவங்க வந்து மலஜலம் கழிப்பாங்க, சுத்தம் செய்யணுமா? நாம அதை சுத்தம் செய்யணும். அருவருப்பு படக்கூடாது. நாம சின்ன பிள்ளையாக இருக்கிற பொழுது நமக்கு அருவருப்பு பட்டாங்களா என்ன செய்வாங்க? நாம சின்ன சின்ன சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது குழந்தை பருவத்துல அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. குழந்தை பருவத்துல இருக்கிற நாம என்ன செய்வோம்? மலஜலம் கழிப்போம். ஒண்ணு என்ன செய்வாங்க, அது ஓரமா வச்சு போட்டு என்ன செய்வாங்க, வந்து கையை கழுவிட்டு அவங்களுக்கு கழுவி விட்டு சுத்தம் செய்து விட்டுதான் அவர்கள் உணவை அருந்துவார்கள், சீப்பட மாட்டாங்க. அப்ப அவங்க அது போன்ற வயதான நிலையில மலம் ஜலம் கழிக்கக்கூடிய சுத்தம் செய்யக்கூடிய ஒரு வேலை வந்தால் நாம் அதை செய்ய வேண்டும், அது நமக்கு கடமை. செய்யாம இருந்தா அல்லாஹ் கேள்வி கேட்பான், ஏன் நீ செய்யாம விட்ட, உனக்கு செஞ்சாங்களா இல்லையா, நீ ஏன் செய்யல? இப்படி நம்ம இந்த உலகத்திலே செய்யாமல் இருந்தால் கூட இந்த உலகத்துல நமக்கு கேடு, நம்முடைய பிள்ளை நம்ம பார்க்க மாட்டோம். பல பேர் என்ன செய்யறான், அந்த ஒரு பயம் இல்லாம பெற்றோர்கள் தொந்தரவா இருக்கிறாங்க, மனைவி பேச கேட்டு முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்திடுறான். நம்மால் பல பேர் என்ன செய்யறான், சேர்த்துறான்.
முஸ்லிம்களாக இருந்து கொண்டு திருமறை குர்ஆனுடைய வசனத்திற்கு மாற்றமாக, நபிலாருடைய கட்டளைக்கு மாற்றமாக கொண்டு போய் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் தள்ளிடுறது. இவனுக்கு பயம் கிடையாது. என்ன பயம் கிடையாது? உன்னுடைய பிள்ளை உன்னைய நான் அப்படித்தான் பண்ணுவான், நீ என்னவெல்லாம் செய்கிறாயோ அவையெல்லாம் படித்துக் கொண்டு பாடமாக எடுத்துக்கொண்டு உனக்கு திரும்ப அவன் செய்வான் என்று எந்த ஒரு பெற்றோர்களும் அறிவது கிடையாது, யோசனை பண்றதே கிடையாது. நம்ம செய்வது போலதான் நம்முடைய பிள்ளைகள் செய்யும். எந்த பெற்றோர் பீடி சிகரெட்டை குடிக்கிறானோ அந்த பெற்றோருடைய குழந்தைகளும் அதன்பால் பழகக்கூடியவர்களாக மாறி விடுவார்கள். தகப்பனாரு பீடி சிகரெட் குடிக்கிறாரு, அது தப்பு கிடையாது, நம்மளும் குடிப்போம், அவருக்கு தெரியாம குடிப்போம். அவர் எப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு குடிக்கிறாரு, யாருக்குமே தெரியக்கூடாது, யாருடைய பார்வைக்கும் படக்கூடாது என்று மறைந்து ஒரு பாவத்தை, மதுபானத்தை குடிப்பதை, பீடி சிகரெட் குடிப்பதை செய்கிறாரோ, அதே போன்று நாமளும் என்ன செய்யலாம், மறைந்து அந்த பாவத்தை செய்யலாம். அதுக்கு முன்னுதாரணம் நம்முடைய பெற்றோர்கள் தான். அவங்க நமக்கு ரோல் மாடல், அவங்க செய்வதை தான் நம்ம செய்யணும் அப்படின்னு பாடம் பெற்ற குழந்தைகள் அப்பனை போலவே குழந்தைகள் நடக்கும். அப்ப நாம முதியோர் இல்லத்துல கொண்டு போய் பிள்ளைகள் பெற்றோர்களை தாட்டினோம் என்றால் நம்முடைய பிள்ளைகளும் நம்மை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் தாட்டும் என்கிற அந்த சிந்தனை இல்லாமல் எல்லோரும், எல்லா பெற்றோர்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. பெற்றோர்களுக்கு உதவி செய்யுங்க, அத உன்னுடைய குழந்தைகள் பார்க்கக்கூடிய விதத்துல அந்த உதவியை செய்யுங்க. அவன் என்ன செய்வான், நாமளும் அப்படி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுடைய உள்ளத்திலிருந்து சிறு வயதிலிருந்து வளரும். அப்ப பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஒரு சம்பவம், என்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இரண்டாவதாக ஒரு மனிதர், அவர் என்ன பிரார்த்தனை கேட்டாரு, தான் செய்த அந்த மிக பெரும் பாவத்திலிருந்து செய்யாமல் என்ன செய்யறாரு, ஒதுங்குகிறார். அந்த பாவத்தை செய்தால் இறைவனிடத்துல தண்டனை கிடைக்கும். அது போன்ற பாவத்திலிருந்து இறைவனுடைய அச்சத்தின் காரணமாக விலகுகிறார். நமக்கு அது போன்ற சூழ்நிலை ஏற்பட்டால், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அது போன்ற சூழ்நிலை ஏற்பட்டால் அல்லாஹ்வின் அச்சத்தின் காரணமாக அந்த தீமையிலிருந்து நாம விலக வேண்டும் என்று நாம புரிந்து கொள்ளணும். இத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மூன்றாவது மனிதர் என்ன செய்யறாரு, தான் தன்னிடத்துல வேலை பார்த்த ஒரு நபர் என்ன செய்யறார், அவருக்கு கூலியை என்ன செய்யறார், வாரி வழங்குகிறார். அவர் ஈட்டிய அந்த பொருளாதாரத்தை வைத்து மிகப்பெரிய அளவிற்கு செல்வத்தை பெருக்கி அவருக்கு திருப்பி கொடுக்கிறார். அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு உதவியை செய்கிறார். பொருளாதாரத்தின் மீது மோகம் இல்லாமல். நாம இருந்தால் என்ன செய்வோம், அந்த பொருளாதாரத்தின் மீது ஏற்பட்டுள்ள அந்த மோகத்தின் காரணமாக நீ எப்ப எங்கிட்ட வேலை பார்த்தேன்னு கேட்போம். பல மாதத்திற்கு முன்னால், பல வருடத்திற்கு முன்னால் நம்மிடத்துல வேலை செய்த நபர் சம்பளம் வாங்காமல் சென்று விட்டால், பல வருடங்கள் கழித்து நம்மை சந்தித்தால் நாம கேட்கக்கூடிய கேள்வி என்ன, நீ யாருன்னு கேட்போம். சரி, நமக்கு தெரியாது. அவர் ஞாபகப்படுத்தி என்ன செய்யறாரு, நான் இந்த மாதிரி வேலை செஞ்சேன், ஒரு வாரம் வேலை பார்த்தேன், ஒரு மாசம் வேலை பார்த்தேன் உங்கள்கிட்ட, எங்கிட்ட நீ எங்க வேலை பார்த்த, நான் நீ வேலை பார்த்திருந்தாலும் நான் சம்பளத்தை நான் கொடுத்திருப்பேனே, எதையும் மிச்சம் வச்சிருக்க மாட்டேன், எல்லாத்தையும் கொடுத்திருப்பேன். அப்ப பொருளாதாரம் என்பது அதிகமான அளவிற்கு ஆசைப்பட்டு நம்ம என்ன செய்யறோம், நம்மிடத்திலிருந்து வெளியே சென்று விடக் கூடாது. அது அடுத்தவனுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் நம்மிடத்திலே தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மக்கள் மத்தியில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி நீங்க இருந்தா உங்களுக்கு நன்மை கிடைக்காது. மற்றவனுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக அவனுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். இந்த மூன்று விஷயங்களையும் செய்ததின் காரணமாக அதை சொல்லி பிரார்த்தனை செய்கிறார்கள், அந்த பிரார்த்தனை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிற ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். நாம இக்கட்டான ஒரு சூழ்நிலை, துன்பமான ஒரு நேரத்தில் இருக்கிற பொழுது இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்கிற பொழுது நாம நம்முடைய வாழ்க்கையில செய்த நல்லறத்தை சொல்லி காட்டி, இறைவா உன்னுடைய திருப்திக்காக நாங்கள் இதை செய்திருக்கிறோம், நான் செய்திருக்கிறேன், எனவே என்னுடைய துன்பத்தை நீக்கு, என்னுடைய கஷ்டங்களை நீக்கு என்று நாம பிரார்த்தனை செய்யக்கூடிய வழக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறான் இறைவன், உடனடியாக அந்த பிரார்த்தனைக்கு பதிலளிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. எனவே இதன் அடிப்படையிலே நாம செய்த நல்லறத்தை வைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி ஜும்மாவின் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மாவுடைய நாளில் ஜும்மா தொழுகைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. மகிழ்ச்சிக்குரிய இரண்டு பெருநாட்களை நம்ம கொண்டாடுகிறோம். அந்த பெருநாட்கள், இரண்டு பெருநாட்களுக்கு அடுத்ததாக அந்தஸ்து வாய்ந்த ஒரு பெருநாளாக இந்த ஜும்மாவுடைய நாளை நபிகளார் அவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த ஜும்மாவுடைய நாளை முழுவதுமாக பயனுள்ள வகையிலே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஜும்மாவுடைய நேரம், ஒரு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக செல்கிறோம் என்றால் அது ஜும்மா எப்பொழுது ஆரம்பிக்கிறாங்க, எப்பொழுது பயான ஆரம்பிக்கிறாங்க, எப்பொழுது முடிக்கிறாங்க என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு பயான் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே பள்ளிவாசலில் வந்து அமரக்கூடிய ஒரு பழக்கம் நம்மிடத்துல வர வேண்டும். வாசல்ல மலக்குமார்கள் நின்றிருப்பாங்க. வரக்கூடிய நபர்களை என்ன செய்வாங்க, கணக்கிடுவார்கள். முதல் வந்த மனிதருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை எழுதுவாங்க. இரண்டாவது வந்த மனிதருக்கு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை எழுதுவாங்க. இப்படி வரிசையாக ஒவ்வொரு நபர்களுக்கு என்ன செய்வாங்க, நன்மை எழுதுவாங்க. பாங்கு சொல்லுகிற வரை.
உரை நிகழ்த்துவதற்கு முன்னாடி பாங்கு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த பாங்கு சொல்வதற்கு சொல்லும் வரை என்ன செய்வாங்க? கணக்கிடுவாங்க. பாங்கு சொல்லிட்டாங்கன்னா வந்து உட்கார்ந்துருவாங்க மலக்குமார்கள். உட்கார்ந்து என்ன செய்வாங்க? பயானை கவனிப்பார்கள். நாம என்ன படிச்சோம்? மலக்குமார்கள் கற்றறிந்ததை போல யாருமே கற்றறிய முடியாது. எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். மார்க்க விஷயங்கள் அனைத்துமே என்ன செய்யும்? மலக்குமார்களுக்கு தெரியும். அப்ப எல்லாமே அறிந்து கொண்ட, மார்க்க விஷயத்தை அறிந்து கொண்ட மலக்குமார்கள் என்ன செய்யறாங்கன்னா, அரைகுறையாக தெரிந்த என்னுடைய பேச்சை அமர்ந்து கொண்டு கேட்கிறாங்கன்னா அது அந்த ஜும்மாவுடைய உரை என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதிகம் அறிந்தவர்கள் குறைவாக தெரிந்த நபருடைய பேச்சை அமர்ந்து கவனிக்கிறாங்கன்னா அது எவ்வளவு முக்கியத்துவமானது. அப்ப நம்ம இப்ப ஜும்மாவுடைய நேரத்துல பாங்கு சொல்வதற்கு முன்னதாகவே பள்ளிவாசல் வந்து அமரணும். அப்படி என்ன வேலை நமக்கு இருக்கு யோசிச்சு பாருங்க. வேலை ஒண்ணுமே கிடையாது. பெறப்படுறதே லேட்டாத்தான் பெறப்படுவோம். அந்த ஜும்மாவுடைய நேரத்துல குளிக்கிறதே என்ன செய்வோம்? 1 மணிக்கு குளிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. 10 மணிக்கு குளிக்கலாம், 9 மணிக்கு குளிக்கலாம், அல்லது 12 மணிக்காவது குளிச்சுட்டு என்ன செய்யலாம்? பள்ளிவாசலுக்கு வரலாம். அதற்கு முன்னதாக பல நேரங்கள் இருக்கும். அவங்க என்ன செய்ய, 1 மணி நேரம் வெயிட் பண்ணி காத்திருந்து 1 மணிக்கு என்ன செய்வாங்க? குளித்து விட்டு பள்ளிவாசலை நோக்கி வருவார்கள். அதற்குள்ளதாக பள்ளிவாசலில் பயான் முடிந்துவிடும். தொழுகை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல். அதுல வந்து கலந்து கொண்டு தொழுகையை முடிச்சுட்டு போயிருவாங்க. இப்படி என்ன செய்வாங்க? வார வாரம் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. பயான் முடிந்த பிறகு வாரத்துல ஒரு நாள் தான் இஸ்லாத்தை பற்றி உண்டான அறிவுரைகளை கேட்கிறாங்க. அந்த ஜும்மாவுடைய நேரத்துல தான் கேட்க முடியும். மற்ற நேரத்துல நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்க முடியுமா? மக்கள் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, வேலைக்கு போவாங்க, குடும்பத்தை பார்ப்பாங்க, அதோட அவ்வளவுதான். ஆனா மார்க்கத்தை கேட்கக்கூடிய நேரம் என்பது ஜும்மாவுடைய நேரத்துலதான் இஸ்லாத்தினுடைய அறிவுரைகளை நம்ம கேட்க முடியும். அப்படிப்பட்ட நேரத்தில் கூட பள்ளிவாசலுக்கு முன்கூட்டியே வந்து பயானை கேட்காமல் தொழுக ஆரம்பிக்கிற அந்த நேரத்துல உள்ள போய் கலந்து கொள்ளலாம் என்று கலந்து கொண்டால் நாம எப்படி இந்த ஜும்மாவுடைய நன்மையை முழுமையாக அடைந்து கொள்ள முடியும் என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். முழுமையா அல்லாஹ் கூலியை கொடுக்க மாட்டான், அரைகுறை கூலியத்தான் அல்லாஹ் கொடுப்பான். இப்ப லுகருடைய தொழுகை 4 ரக்கத்துன்னு வைங்க, அந்த 4 ரக்கத்தில் முழுமையாக நாம தொழுகிற பொழுது அதனால் கிடைக்கக்கூடிய நன்மை என்பது அளப்பரியது. தொழுகையெல்லாம் முடிச்சு எல்லாம் சலாம்லாம் கொடுத்துட்டாங்க. பிறகு ரெண்டாவதா வந்து நீங்க ரெண்டாவது ஜமாத் போடுறப்ப அதிலே நன்மை என்பது குறைந்து விடும். முதல் ஜமாத்துக்கு இருக்கக்கூடிய நன்மை இரண்டாவது ஜமாத்துக்கு கிடையாது. அப்ப ஜும்மாவுடைய நேரம் என்று ஒரு நேரத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. திருமறை குர்ஆன்ல கூட அல்லாஹ் என்ன சொல்றான்?
ஃபஸ்அவு இலா திக்ரில்லா இலா நூதியல் ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைப்பதற்காக பள்ளிவாசலை நோக்கி விரையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தொழுகைக்காக போங்கன்னு அல்லாஹ் சொல்ல, என்ன சொல்றான்? அல்லாஹ்வை நினைப்பதற்காக. தொழுகை என்பது அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய ஒரு காரியம். நீங்க அதுக்காக பள்ளிவாசலை நோக்கி போங்க. அப்ப பாங்கு சொன்னால் பள்ளிவாசல்ல இருக்கணும். பாங்கு சொல்லி தொழுகை ஆரம்பிக்கிற நேரத்தில் வந்து கலந்து கொண்டால் ஜும்மாவுடைய எல்லா விதமான சட்டங்களும் அடிபட்டு போகிறது. எனவே அதை கவனத்தில் கொண்டு அடுத்த வாரம் தொடர்ச்சியாக நம்ம ஜும்மாவுடைய நேரத்தில் முன்கூட்டி பள்ளிவாசல் வந்து அமர்ந்து கொண்டு உரைகளை கவனிக்க வேண்டும். அந்த உரையின் மூலமாக மிகப்பெரிய மாற்றம், இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய பல ஹதீஸ்களை நம்ம கேள்விப்படுவோம், குர்ஆன் வசனத்தை கேள்விப்படுவோம். அது மிகப்பெரிய மாற்றத்தை உள்ளத்துல ஏற்படுத்தும். எனவே அதன் அடிப்படையில தொடர்ச்சியாக ஜும்மாவுடைய நேரத்திலே முன்கூட்டியே வரக்கூடிய மக்களாக அந்த ஜும்மாவுடைய சட்டத்தை முழுமையாக அறிந்து கொண்டு அதிலே குறைவு செய்யாத மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி ஜும்மாவுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.